Hi friends, இன்னைக்கு வீடியோவில் Redmi Note sevenல Google Camera install பண்ணீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், Google Camera install பண்ணுறதுனால நார்மல் கேமராக்கும் Google Cameraக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா போல ஒரு சில விஷயங்களை கம்பேர் பண்ணி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Google Camera எப்படி இன்ஸ்டால் பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. Google Cameraவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அன்னோன் சோர்ஸை எனேபிள் பண்ண சொல்லுவாங்க. செட்டிங்ஸில் போயிட்டு அன்னோன் சோர்ஸை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ இன்ஸ்டால் பண்ணுங்க, இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதும் மறுபடியும் பழைய மாதிரியே அன்னோன் சோர்ஸை டிசேபிள் பண்ணிருங்க. கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் எப்பவுமே யூஸ் பண்ற மாதிரி எல்லா கேமரா மாதிரி தான் இருக்கு. அதை பத்தி பெருசா சொல்ல தேவையில்லை. ஆனா நார்மலா போட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே வித்தியாசத்தை நம்மளால பார்க்க முடியாது. டே லைட்ல அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பெரிய வித்தியாசம் எனக்கு எதுவோ தெரியல. டே லைட் போட்டோஸ் அப்படின்னு பார்க்க போனா டே லைட் போட்டோஸ்ல கூகுள் கேமராக்கும் நார்மல் கேமராக்கும் பெருசா எந்த வித வித்தியாசமும் தெரியல. ஆனா Google Camera நார்மல் கேமராவோட இன்னமும் டார்க்காக பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. மற்றபடி பெரிய வித்தியாசங்கள் அப்படின்னு பார்க்க போகும்போது நமக்கு டேலைட் ஷாட்ஸ்ல எந்த வித்தியாசமும் தெரியல. கூகுள் கேமரால உங்களுக்கு நைட் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் கண்டிப்பா பேசணும் அப்படின்னு நான் நினைச்ச விஷயம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா நீங்க கேமரால எடுத்த போட்டோவை பாருங்க, அதே மாதிரி Redmi Note sevenல நைட் மோட்ல எடுத்த போட்டோவையும் பாருங்க. இப்போ உங்களுக்கு கூகுள் கேமராவோட ஷாட் இதை பாருங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது அப்படின்றத இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பகல்ல எடுத்த போட்டோ அளவுக்கு அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியுது. உங்களுக்காக இன்னொரு ஷாட்டும் நார்மலா எடுத்த ஷார்ட்ஸ், Redmiயோட நைட் மோட் யூஸ் பண்ணி எடுத்த ஷாட், இப்போ கூகுளோட நைட் மோட்ல எடுத்த ஷாட். நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா பக்கத்துல பக்கத்துல பார்க்கும்போது பெரிய வித்தியாசத்தை நாம பார்க்க முடியுது. அது மாதிரி இந்த போட்டோல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வித்தியாசம் தெரியும். இந்த போட்டோல பாருங்க, எக்கச்சக்க நாய்ஸை நம்மளால பார்க்க முடியுது. நைட் மோட யூஸ் பண்ணி எடுத்த போட்டோல இன்னமும் பிரைட்டா இன்னமும் தெளிவா ஃபர்ஸ்ட் போட்டோல நமக்கு யாரு நிக்கிறா அப்படின்றதே பார்க்க முடியல. ஆனா இந்த போட்டோல யாரு நிக்கிறாங்க, எந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு அப்படின்றத முழுசா கூகுளோட கேமரால நைட் மோட்ல நம்மளால பார்க்க முடியுது. அப்புறம் இந்த போட்டோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே லைட் கம்மியா எடுத்திருந்தேன். இந்த லைட்ல உள்ள என்ன நிக்குது அப்படின்றத பார்க்க கூட முடியல Redmiயோட கேமரால. ஆனா இதுவே Google Camera அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல ஒரு சைக்கிள் நிக்கிறது ரொம்பவே தெளிவா தெரியுது. நாய்ஸை ரொம்பவே கம்மி பண்ணி ரொம்ப அழகா கூகுள் கேமராவோட கூகுளோட இமேஜஸ் இருக்கு. இதுதான் கூகுளோட கூகுள் கேமரால எடுத்த ஒரு சில போட்டோஸ். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த கேமரா பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு. இதுதான் கூகுள் கேமராக்கும் நார்மல் கேமராக்கும் உள்ள பெரிய வித்தியாசங்கள். கண்டிப்பா Google Camera ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் லோ லைட் ஷாட்ஸ்க்கு சொல்ல தேவையே இல்லை, அந்த அளவுக்கு சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணுது. நீங்க Redmi note seven வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா Google Camera install பண்ணிக்கோங்க. லோ லைட்ல போட்டோ எடுக்கிறதுக்கு இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.